தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவொற்றியூர் பகுதி மற்றும் S W M Trust Vision Eye Care Service இணைந்து திருவொற்றியூர் பெரியார் நகர் பகுதியில் உள்ள எம்டிஎம் அரசு பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தின. இதில் திருவொற்றியூர் தொகுதி ஏ ஆனந்த், திருவொற்றியூர் வழக்கறிஞர் என் செந்தில்குமார், பகுதி செயலாளர் we Vijay Victor, பகுதி பொருளாளர் வி ராஜ் விஜய், இளைஞர் அணி தலைவர் எம் லோகேஷ், இளைஞர் அணி செயலாளர் ஏ முருகன், இளைஞர் அணி பொருளாளர் ஏ மணீஷ், இளைஞர் அணி துணைத் தலைவர் கே கவியரசு, இளைஞர் அணி துணைத் தலைவர் எஸ் தினேஷ், மாணவர் அணி தலைவர் we Siddharth, மாணவரணி செயலாளர் ஏ ஸ்ரீநாத், மாணவரணி பொருளாளர் டி யுவராஜ், மாணவரணி துணைத் தலைவர் எஸ் எம் டி தினேஷ், மாணவரணி துணை செயலாளர் எம் சரவணன் மற்றும் அரவிந்தன், கோபி, சஞ்சய், சூர்யா, தேவா, சேகர், குட்டி, பாலாஜி, ஹேமந்த், லோகேஷ், பிரகாஷ், கோதண்டம், சுபாஷ், சேகர், ஜீவா, சுந்தர், சூர்யா, சஞ்சய், சீமன்ஜி, ஜி சரண் சாம், சூர்யா, பிரேம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர்.
அண்ணன் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்று இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் இந்த மாதிரி கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்கோம் இது தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இது எப்படி நடத்துறோம்னா, சும்மா ஏதோ எல்லாரும் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு ஒரு வாரமும் போயிட்டு ஏ- அங்க ஏரியா மக்கள் கிட்ட என்ன உங்களுக்கு குறை, என்ன பிரச்சனை, என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க இந்த வாரம் வந்து வச்ச சஜஷன் என்னன்னா, இந்த மாதிரி ஐ கேம்ப் எங்களுக்கு வந்து வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க, கண்ணுல பருவம் வந்துருக்குப்பா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் மூலியமா இது வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வெறும் கண் சிகிச்சை மட்டும் இல்லாம ஆபரேஷனும் இலவசமா தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இந்த வாரம் மட்டும் இல்ல, ஒரு ஒரு வாரம் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி இப்ப வந்து நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அதனாலதான் இது பண்றோம்லாம் கிடையாது. நாங்க இயக்கமா இருக்கும்போது எங்க தளபதி சொல்றது மாதிரி, எங்க ஆனந்த் சார் சொல்ற மாதிரி, உங்க தொகுதி ஆனந்தன வழக்கறிஞர் என் செந்தில்குமார் அவங்க முன்னிலையில வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஈவெண்ட் பண்ணிட்டே இருக்கோம். எங்க கழகத்து பேரும் வள வளர வைப்போம், மக்களையும் வ- வளர வைப்போம்.